சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு ஒரு செய்தி பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்குது. யார் அந்த சார்? என்னடா ஏற்கனவே போன செய்தி தானே புதுசாக சொல்கிறீங்க கேட்குறீங்களா? இல்லை, இன்னைக்கு மறுபடியும் இந்த செய்தி பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு. அதாவது கைது செய்யப்பட்ட அந்த ஞானசேகரன் இருக்கான் இல்லையா, அவனை பிடிச்சி விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அந்த விசாரணையில் இன்னும் பல மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படின்ற மாதிரி உண்மை செய்திகள்லாம் வெளிவந்திருக்கின்றது. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்களில் ஒரு சில கலாச்சாரங்கள்லாம் போய்க்கிருக்கு. அதாவது ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு எதிராக யாராச்சும் பேசிட்டாங்க, தங்களுடைய உரிமை சார்ந்த விஷயங்களை தூக்கி முன்னாடி வச்சுட்டாங்க அப்படின்னா உடனே அவன் வந்து சங்கி அப்படின்ற மாதிரி முத்திரை குத்துகின்ற வழக்கங்கள் வந்து இருக்குது. அதே வேளையில செய்திகள், செய்தி தொலைக்காட்சிகள், ஒரு சில செய்தி தொலைக்காட்சிகள் இங்கே இந்த மாதிரி செய்தி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே ஊடக பிரார்த்தல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இந்த இணையதள அடியாட்கள் உட்காந்துக்கிட்டு ஃப்ரேமிங் பண்ணின்ற காட்சிகள்லாம் பார்த்துக்கு இருக்கோம். இப்போ கூட சமீபத்தில் பாலகிருஷ்ணன் அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாலகிருஷ்ணன் அவர்கள் அவர் ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு, எதற்கெடுத்தாலும் கைது என்பது ஏற்புடையது கிடையாது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு ஆதரவாக யாராச்சும் போராட்டங்கள் பண்ணாங்க அப்படின்னா நீங்க போராட்டங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒடுக்குமுறைகள் பண்றாங்க, கைது பண்றாங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினார் அப்படின்னா பாலகிருஷ்ணன் ஒரு சங்கி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாலகிருஷ்ணன் ஒரு சங்கி. சாம்சங் தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க போராட்டம் பண்றாங்க. சாம்சங் தொழிலாளர் போராட்டம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களும் சங்கி. யார்? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த தொழிற்சங்கத்தினர் போராட்டம் பண்ணாங்கன்னா அவங்க ஒரு சங்கி. நேற்று விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி எதிர்க்கட்சிகள் போராடுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் எப்படி சொல்லலாம், அவர் சங்கி. அந்த மாதிரி கேட்டாங்கன்னா அவங்க சங்கி. அதே மாதிரி இதர பின்ன நபர்கள் யார் நீதிக்காக போராட்டம் பண்ணாலும் அவங்க சங்கி. வேங்கைவேலுக்கு நீதி கேட்டாங்கன்னா அவங்க ஒரு சங்கி. இல்லை எங்களுடைய உரிமைகள் பாதிக்கப்படுகின்றது அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா ஒரு சங்கி. இன்னும் இந்த மருத்துவத்துறையில் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்றது, அதனால தான் அந்த மருத்துவரை குத்துன அந்த சம்பவம் நடந்துச்சு, ஸோ காலி பணியிடங்கள் நிரப்புங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் சங்கி. என்னடா பழக்க வழக்கம் இது? அண்ணா பல்கலைக்கழகத்தில் இன்னைக்கு ஒரு மாணவி பாதிக்கப்பட்டு துணிச்சலோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த சனாதன சிந்தனைகள் மூலமாக அடங்கி ஒடுங்கி தான் அந்த பெண்கள் கிடக்கணும் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கப்பட்ட அந்த கட்டமைப்புகள்லேருந்து வெளியில வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, நான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த துணிச்சலுக்கே பாராட்டணும். ஆனால் அந்த பெண்ணுக்கு நீதியை வழங்காம எப்படி எப்படிலாம் இதை டைவர்ஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த இணையதள அடியாட்கள் உட்காந்துக்கிட்டு சில டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துகின்ற காட்சிகள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ எதற்காக இதெல்லாம் நான் விலாவரியாக சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஞானசேகரன் அப்படின்ற நபர் அவன் தான் உள்ளே போய் அந்த பெண்ணிட்ட வந்து தகாத முறையில் நடந்துக்கிட்டான். ஃபோனில் பேசுகிறவன் சொல்கிறான், சார் நான் அந்த பொண்ணை அனுப்பிச்சி வச்சுறேன் சார் அப்படின்ற மாதிரி அந்த அவன் சொல்கிறான். ஸோ சொன்னதுக்கு இந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அவனை கைது பண்ணிட்டாங்க. ஓகே, அவனையும் எப்படி கைது பண்ணாங்கன்னா அவனுடைய டவர் வந்து ஆக்டிவேட் இருந்திருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவனை கைதே பண்ணிக்கிறாங்க. அதற்கு பின்பாக காவல்துறை அதிகாரிகள் அவன் சாருன்னு சொன்னப்பெல்லாம் வந்து ஃபோன் ஃப்ளைட் மோடில் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகளே டைவர்ஷன் பண்ண காட்சிகள்லாம் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாருமே தீவிரமான போராட்டங்களை முன்னெடுத்து அதன் விளைவுகளால் யார் அந்த சார் அப்படின்ற மாதிரி அந்த விவகாரம் பூதாகரமாக வெளியாக இருக்குது. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக தணிந்து கொண்டிருக்கின்ற அந்த வேலையில், இல்லாட்டி அந்த விஷயத்தை இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கின்ற அந்த வேலையில், இல்லாட்டி அந்த விஷயத்தை டைவர்ஷன் பண்ணுகின்ற அந்த வேலையில் மீண்டும் இந்த பிரச்சனை உருவெடுத்திருக்கின்றது. இன்னைக்கு சிறப்பு விசாரணை குழு என்ன பண்ணியிருக்காங்க, கல்லூரி வளாகத்துக்குள்ளே போய் சில பல ஆய்வுகள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஞானசேகரனை பிடிச்சி விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அவனுடைய செல்ஃபோனை எடுத்து ஆய்வுகள் பண்ணியிருக்கிறாங்க. அவனுடைய செல்ஃபோன் எடுத்து ஆய்வுகள் பண்ணதில் அதில் ஒரு சில பல ஆபாச புகைப்படங்கள் இருந்திருக்கின்றது, ஆபாச வீடியோக்கள் இருந்திருக்கின்றது. அந்த வீடியோக்கள் அந்த புகைப்படங்கள் எல்லாத்தையுமே வச்சு ஆதாரமாக வச்சு அது யார் அந்த மாணவிகள் அப்படின்ற மாதிரி கண்டறிந்திருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. அந்த ஞானசேகரை வந்து எத்தனை வருஷமாக அந்த இடத்துல கடை வச்சிருக்கான்னு தெரியல, எத்தனை நாட்களாக உள்ளே போயிட்டு வந்து இருக்கான் அப்படின்றது தெரியல. ஸோ அப்போ எத்தனை வருஷமாக வந்து அந்த இடத்துல கடை வச்சிருக்கிறான், எத்தனை நாட்களாக உள்ளே போயிட்டு வந்திருக்கிறான், இது எல்லாமே விசாரணை மேற்கொண்டா தான் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய எண்ணிக்கை முழு விவரங்கள் எல்லாமே தெரிய வரும். இதை நம்ம ஈஸியாக ஜஸ்ட் லைக் தான் கடந்து போய்விட முடியாது. அதனால தான் எனக்கு இவ்வளோ கோவம் வருது. யார் சார், யார் அந்த சார் அப்படின்னு கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சோம் அப்படின்னா அவங்க எல்லாருமே சங்கிகள் அப்படின்ற மாதிரி எப்படி இந்த எச்சத்தனமாக ஃப்ரேமிங் பண்ண முடியுது உங்களால்? சரி, அப்புறம் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த சிறப்பு விசாரணை குழு அவனை கூப்பிட்டு வச்சு ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. ஆய்வுகள் பண்ணதில் இந்த மாதிரி சில தரவுகள்லாம் வெளிவந்திருக்கின்றது. அதே மாதிரி பர்டிகுலராக அந்த மாணவியை மறுபடியும் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த மாணவியை மறுபடியும் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. விசாரணை பண்ணப்ப இல்லைங்க சார், கன்ஃபார்மான முறையில் 3லிருந்து 4 முறை சார் அப்படின்ற வார்த்தையை வந்து அவன் உச்சரிச்சா அப்படின்ற மாதிரி மீண்டும் அந்த பெண் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ வந்து அவன் யாரோ பர்டிகுலர் ஒரு நபருக்கு வந்து கைக்கூலியாக வேலை பார்த்துருக்கிறான் அப்படின்ற தெள்ள தெளிவாக புலப்படுகின்றதில்ல. அப்போ யார் அந்த நபர் அப்படின்றத கண்டுபிடிக்க வேண்டியது இந்த அரசாங்கத்தினுடைய கடமை தானே. ஆனால் இது நாள் வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்களும் தெரிவிக்கவே இல்லை. இது யதார்த்தமான உண்மை. இன்னும் இந்த கருத்து தெரிவிக்கல. மாறாக முதலமைச்சர் சார்பாக யார் உட்காந்து பேசிக்கிறாங்க அப்படின்னா இந்த சமூக வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு முட்டுக்கெடுக்கிற சில யூடியூபர்ஸ் உட்காந்து பேசிக்கிருக்கிறாங்க. அவங்களுக்கு கடமை இருக்கு இல்லையா? நீங்களும் ஒரு பெரியாரி சிந்தனைவாதிகள் தானே. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முட்டு கொடுக்கின்ற நீங்கள் ஒரு பெரியாரி சிந்தனைவாதிகள் தானே. தந்தை பெரியார் அவர்கள் ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு போய் முட்டு கொடுங்கப்பான்னு சொன்னாரா? தந்தை பெரியார் அவர்கள் எதற்காக இயக்க அரசியலாவே தொடர்ந்தாரு?
இயக்க அரசியலாகவே தொடர்ந்தாதான் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்க முடியும் என்ற காரணத்திற்காக தான் தந்தை பெரியார் அவர்கள் இயக்க அரசியலாக தொடர்ந்தார். அவருக்கு என்ன வக்கலாமையா இருந்துச்சு? அவர் வந்து தேர்தல் இருந்தாருன்னா கண்டிப்பான முறையில் வெற்றி பெறுவார். அந்த அளவுக்கு அவர் செல்வாக்கு இருந்துச்சு. ஆனால் அது எல்லாத்துக்குமே உதறி தள்ளிட்டு நான் ஒரு இயக்க அரசியலை தொடர்ந்தா தான் ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி, அந்த ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய போதாமையை நோக்கி கேள்விகள் எழுப்ப முடியும் அப்படின்ற காரணத்துக்காக தந்தை பெரியார் அவர்கள் கடைசி வரைக்கும் இயக்க அரசியலவே தொடர்ந்தார். ஆனால் இன்னைக்கு நானும் ஒரு பெரியாரிஸ்டுகள் என்று கூறிக்கொள்கின்ற இந்த இணையதள அடியாட்கள் ஆளுகின்ற அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்புறாங்களா? இல்லை. கேள்வி எழுப்பியிருக்கணும். யார் அந்த சார் அப்படின்றத இவங்களும் சேர்த்து வலுப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் வலுப்படுத்தவே இல்லை. இதுதான் ரொம்ப ஒரு வேதனையான விஷயமா வந்து இருக்கு. அதே மாதிரி சமூக வலைத்தளங்கள் சில பேர் உட்காந்து எழுதிக்கிருக்கானுங்க. அதாவது இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை வந்து அரசியல் படுத்துறாங்க எல்லாருமே. இதை அரசியல் படுத்துவது என்பது ரொம்ப ரொம்ப தவறு. இந்த மாதிரி நபர்கள் நான் சொல்லிக்கிறேன். அதான் அரசியல் படுத்துகின்ற நபர்களையும் அதே மாதிரி வந்து நீதிக்காக உள்ளபடியே போராடுகின்ற நபர்களையுமே இந்த இணையதள அடியாட்கள் ஒரே தட்டில் வச்சு பார்க்குறாங்க. இதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அரசியல் படுத்துவதற்காக இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கோமாளித்தனமாக ஒரு சில காரியங்கள்லாம் பண்ணாரு தெரியுமா, அது அரசியல். நேற்று கூட மதுரையில் வந்து குஷ்பை கூப்பிட்டு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன்ற பேரில் ஏதோ நாடக கலைஞர்களை கூப்பிட்டு வந்து கண்ணகி மாதிரி வேஷம் போட வச்சு இந்த மாதிரி பண்ணாங்க தெரியுமா, இது அரசியல். ஆனால் உள்ளபடியே கம்யூனிஸ்ட் கட்சிகள் கேட்குறாங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும் கேட்குறாங்க, இது அரசியலா? இவங்க நீதிக்காக கேட்குறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி கேட்குது, இது அரசியலா? அவங்க நீதிக்காக கேட்குறாங்க. பாதிக்கப்பட்ட பெண் இந்த மாதிரி செய்தி வெளிவந்த உடனே SFI வெளியிட்டு போராட்டம் பண்றாங்க, அவங்களை கைது பண்றாங்க. அதே மாதிரி கல்லூரி பெண்கள் வெளியில போய் துண்டறிக்கைகள் கொடுக்குறாங்க எல்லா இடங்கள்லையுமே. விஜய் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தார் இல்லையா, அந்த அறிக்கை கொடுத்த அந்த விஷயத்தை துண்டறிக்கைகளை வெளியே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, பெண்களே கொடுக்குறாங்க. அவங்க அரசியல், அவங்கள அரசியல் பண்றாங்களாமா. அப்ப நீதிக்காக போராடுகின்ற நபர்களையும் அரசியல் படுத்த வேண்டும் என்று கோமாளித்தனங்கள் செய்கின்ற அந்த நபர்களையும் ஒரே தட்டில் வச்சு விமர்சனம் பண்ணுவது எந்த விதத்தில் ஏற்புடைய விஷயங்கள்? சமூக வலைத்தளங்களில் இந்த இணையதள அடியாட்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? We are safe in Tamil Nadu அப்படின்னு சொல்லி சில பெண்கள் என்ன பண்றாங்க, கையில பதாகைகளை ஏந்தி கொண்டு, கல்லூரி பெண்கள் பதாகைகளை ஏந்திக்கிட்டு முழக்கம்லாம் போடுறாங்க. அது எல்லாத்தையுமே சமூக வலைத்தளம் எடுத்து போட்டு, ஆகா பாருங்க தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் சேஃபா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி புலகாகிதம் அடைஞ்சுக்கிறாங்க. நானும் கூட சொல்றேன், மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. நானும் கூட 100% உங்களோட ஒத்து போறேன். ஆனா தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு அனுமதி அளிக்கின்ற இந்த அரசாங்கம் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி வேண்டும் அப்படின்ற மாதிரி தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறாங்க தெரியுமா கல்லூரி பெண்கள். அந்த நபர்களை மட்டும் கைது செய்வது ஏன்? அப்போ உங்களுக்கு ஆதரவாக வந்து ஒரு முழக்கங்கள் போட்டாங்க அப்படின்னா அதை நீங்கள் அனுமதி கொடுப்பீங்க, எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு அப்லோட் பண்ணிக்கிறவங்க, ட்விட்டரில் போட்டு அப்லோட் பண்ணிக்கிறவங்க, பாருங்க இதான்டா எங்கள் தமிழ்நாடு சொல்லிக்கிறீங்க. ஆனால் அதே பெண்கள், அதே கல்லூரியில் படிக்கிற பெண்கள், நாங்கள் பாதிக்கப்படுறோம், என்னுடைய சக தோழி வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு நீதி வேண்டும் அப்படின்ற மாதிரி பதாதைகளை ஏந்தி போராட்டம் பண்ணாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் நீங்கள் கைது பண்ணுவீங்க, அடக்குமுறை பண்ணுவீங்க, ஒடுக்குமுறை பண்ணுவீங்க. இது எந்த விதத்தில் ஏற்புடைய விஷயங்கள்?
நாளுக்கு நாள் பாஜகவுடைய சங்கித்தனங்கள் தமிழ்நாட்டில் அரங்கேறிக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னா தோழமையாக இருந்து கொண்டிருக்கின்ற கட்சிகளை ஆதரிக்கணும். அவங்களுடைய கருத்தியல் நமக்கு வேணும். அவங்களுடைய கருத்தியல் துணை கொண்டு தான் நம்ம வந்து எதிரியை வந்து எதிர்க்க முடியும். ஆனால் வந்து ஆளுகின்ற அரசாங்கம் நாங்கள் அப்படி தான் இருப்போம், ஆனால் வந்து தோழமை இயக்கங்கள் யாருமே கேள்விகள் தூக்கி முன்னாடி வைக்கக்கூடாது. அப்படி கேள்வி நீங்கள் வச்சீங்க அப்படின்னா நீங்கள் சங்கி, நீ 2 சீட்டு, நீ வந்து ஓசி சோறு. இந்த நாம் தமிழர் கட்சியுடைய சீமானுடைய தம்பிகள் என்னென்ன பேசுகிறாங்களோ அது எல்லாமே இப்போ தற்பொழுது இந்த இணையதள அடியாட்களுடைய வாயிலிருந்து வெளிப்படுகின்றது. அதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப ஒரு தவறான விஷயம். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும். இன்னமும் கூட வந்து ஒரு முட்டு கொடுக்கும் விதமாக இல்லை அது வந்து இப்படி அப்படின்ற மாதிரி இந்த அப்படி கையை வச்சுக்கிட்டு பேசுறது, இந்த மாதிரி மண்டையை சொஞ்சிட்டு பேசுறது, மூக்கை சொஞ்சிட்டு பேசுறது, டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துவதற்காக ஒரு எவனையாச்சும் கூட்டி வந்து ஏட்டிக்கு முட்டியாக வந்து பேச வைக்கிறது, இந்த மாதிரி வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்கடா மயிரும் தான் கேட்கணும் எல்லாத்தையுமே. உண்மையாகவே ஒவ்வொரு வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்குது. இதே நிலமை நம்ம வீட்டில் இருக்க பெண் குழந்தைகள் நடந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த மாதிரி எளிதாக கடந்து போயிருமா? ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு கலங்க வந்துடும், அதனால நம்ம பேசவே கூடாது. நம்ம வீட்டில் இருந்தால் பெண்ணாக இருந்தால் கூட என்ன நம்ம பேசக்கூடாது அப்படின்னு கடந்து போயிருவீங்களா? கிடையாது. சாதாரண சாமானிய மனிதர்களுக்கான நீதி கிடைக்கிறது தான் இந்த ஆட்சியினுடைய ஒரு புகழ் வந்து இருக்குது அப்படின்றதான் பார்க்க முடியும். ஸோ அதனால் பெண்களுக்கு பிரச்சனை அப்படின்னா ஒருமித்த குரலை எழுப்ப வேண்டும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, உள்ளபடியே உண்மையான பெரியாரிஸ்டுகள் கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்க வேண்டும், உண்மையான அம்பேத்கரிஸ்டுகள் கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்க வேண்டும், உண்மையான மார்க்சிஸ்ட் வந்து கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும். இன்னும் சொல்ல போகிறாருந்தா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியல. அது வரைக்கும் இந்த விவாதத்தை தொடர்வோம் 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 என்பதை கூறிக்கொண்டு போராட்டம் செய்த தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த தோழர்களுக்கும், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர்களுக்கும், விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தோழர்களுக்கும், இதர பின்ன அம்பேத்கரிய பெரியார் இயக்கங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்ய என்று புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.